எக்ஸாம் யூஜிடிஆர்பி எழுதியிருக்க அனைத்து ஆசிரியருக்கும் வணக்கம். நமக்கு தமிழ் விடலை விடலைன்னு பார்த்தோம். தமிழ் விட்டுட்டாங்க இருபத்தி மூணாந்தேதி, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து எந்த டேட்டுன்னு பார்த்தா செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள் வரும். அந்த டேட்டில் வந்து நமக்கு அப்பாயின்மெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நூறு சதவீதம் சாத்தியக்கூறுகள் அதிகம். ஏன்னா நம்ம சிஎம் வந்து பன்னிரெண்டாந்தேதி நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு, இல்லைங்களா? அதே போல் பிடியில் பிடி வந்து பிஆர்டி வந்து கன்வென்ஷன் ஒன்று இருக்குது. அது கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லிச்சுன்னா, பிஆர்டி முடித்தவங்க டெட்டு இருந்தால் பிடி கன்வென்ஷன் ஆகிடலாம் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு பத் பதிமூணு வருஷத்துக்கு முன்னே பிஆர்டிக்கு போனாங்க, யாரும் டெட்டு கிடையாது. அதனால் நமக்கு மேக்ஸிமம் அதிகமாக பி பிடி வந்து போஸ்டிங் அதிகமாக இருக்குது, பிஆர்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நமக்கு அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? ஸோ இன்னொன்று என்னென்னா, நமக்கு வந்து பதினைந்து செப்டம்பர் பதினைந்துக்குள்ளே அப்பாயின்மெண்ட்டு ஆகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம், சரிங்களா? சிஎம் வந்து பன்னிரெண்டாம் தேதி வராரு, சரிங்களா? இப்போது அதுக்குள்ளே இந்த தமிழ் கொஞ்சம் பார்ப்பாங்க. நம்ம நேற்று பார்த்தோம், இன்றைக்கி பார்த்தோம். தமிழுக்கு வந்து ரிவைஸ்டு விட சாத்தியக்கூறுகள் வரல. பிஆர்டி பிடி கன்வென்ஷன் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, கண்டிப்பாக செப்டம்பர் பதினைந்து அன்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சு நமக்கு கொடுத்துருவாங்க ஆர்டர், சரிங்களா? நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சு பார்த்தோம், இப்போ செப்டம்பர் பதினைந்து ஆயிடுச்சு. ஆனால் செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே தாண்டாது, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் இருக்குது, இல்லைங்களா? அது நீங்கள் மெயின் பண்ணலாம். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வர இன்னொரு பத்து நாள் ஆகிடும். அதுக்குள்ளே சிஎம்மும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரணும் ஐயா. ஸோ அதனால் நம்ம பயப்படாமல் இருப்போம். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த்தை வந்து பார்த்துக்குவோம். இனிமேலும் காலதாமதம் ஆகாது, இனிமேலும் காலதாமதம் ஆகாது. அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. தமிழ் விட்டுட்டாங்க. ஸோ அடுத்து சிவி லிஸ்ட்டும் கண்டிப்பாக ரெண்டாவது லிஸ்ட்டும் வரும். ஏற்கனவே விடுபட்ட இன்எலிஜிபிள் இருக்கிறது, சாரி இன்எலிஜிபிள் வித்து நாட்டு அவை அவைலபிள் இருக்கிறதெல்லாம் மீண்டும் வரும். அந்த வித் ஹெல்டு இருக்கிறது நீங்கள் பர்சனலாக போயிட்டு வாங்கிக்கலாம். அந்த உங்களுக்கு என்னென்ன ஈக்குவல் டிகிரி ஜிஓ இருக்குது, அதெல்லாம் வந்து ஏற்கனவே உங்க நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கே தெரியும். அதை கொடுத்து நம்ம வந்து அடுத்து வந்து வாங்கிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் இப்போ எந்த ஒரு சிக்கலும் இல்லாதவங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்க நம்ம எதிர்பார்க்குற ஸ்கூலு கிடைக்கும் இல்லைங்களா? அதுவும் பிடிஏ கிடைக்கும். பிஆர்டி வந்து பிஆர்டி வந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது இல்லைங்களா? ஏன்னா பிஆர்டி வந்து அவங்கள வந்து மாற மாட்டாங்க பிடிக்கு இல்லைங்களா? ஏன்னா கன்வென்ஷனுக்கு கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு இல்லையா? அதனால் டெட்டுன்றது எவ்வளவு முக்கியம் பாருங்கள். ஸோ செப்டம்பர் பதினைந்து இல்லைங்களா? செப்டம்பர் பதினைந்துக்குள்ளே நம்ம அப்பாயின்மெண்ட்டு ஆகிடுவோம். நம்ம காலாண்டு எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ காலாண்டுக்குள்ளே முடிச்சிடும். அதுதான் அது என்னென்னா, இந்த பிலிட்டு தமிழ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதை அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் முடித்தவங்க இன்எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க யூஜி டிகிரி. ஸோ அதனால தான் அது இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுக்கறதால ஸோ அதுவும் முடிச்சாகணும். அங்கே காலாண்டு எக்ஸாமும் இருக்குது. ஸோ மாணவர் நலனும் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக அரசாங்கமும் ஆசிரியரை போடுறாங்க சரிங்களா? கடந்த ஆட்சியில் அம்மையாருடைய ஆட்சியில் வந்து நிறைய ஆசிரியரை போட்டாங்க. ஸோ இந்த முறை இவங்க வந்து ஒரு நல்ல மேம்படுத்த வேண்டும் நிர்வாகத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காக சீக்கிரம் போடுவாங்க. நம்ம வந்து நம்ம அதுக்கு தேவையான தயாராகி கொள்ள வேண்டும் சரிங்களா? செப்டம்பர் பதினைந்து சரிங்களா? செப்டம்பர் ஐந்து கிடையாது சரிங்களா? ஏன்னா செப்டம்பர் ஐந்து நம்ம சொல்லலாம். சிஎம் இருக்கார் இல்லையா, நீங்கள் இப்போ கொஞ்சம் வீடியோ பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. ஐயா வந்து உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்த மாதிரி இருந்தது. இனிமேல் நம்ம அரசு ஆசிரியர் ஆனதால் பொலிட்டிக்கல் லைனு வேண்டாம். பொலிட்டிக்கல் வந்து இன்டைரக்டாக வச்சுக்கோங்க, டைரெக்டாக தேவையில்லை சரிங்களா? நமக்கு எல்லாருக்குமே இருக்கும் சரிங்களா? ஸோ அதனால் நன்றி. செப்டம்பர் செப்டம்பர் அரசு ஆசிரியராக ஆகும். நம்ம அனைவரும் ஜெயித்து விட்டோம். அடுத்து சிவியும் இருக்குது. இன்னும் எலிஜிபிள் கொஞ்சம் அடுத்த எக்ஸாமுக்கு பாருங்கள். வித் ஹெல்டு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை போயிட்டு உடனே சால்வ் பண்ணுங்கள். ஆனால் அது அனைவருக்கும் வித் ஹெல்டு முடிக்க முடியாது. ஒரு சிலருக்கு ஈக்குவல் டிகிரி இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சம்திங்கு அவங்களுடைய இதுதான் பார்க்கும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ யூஜி டிகிரியில் வந்து வேறு ஒரு டிகிரி படிச்சுட்டு வந்திருப்பாங்க, அதில் டெட்டு பாஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வேறு சப்ஜெக்டில் வந்து எழுதிட்டு பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் தான் கோர்ட்டு கேஸு அப்படியே வித் ஹெல்டில் போட்டிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. செப்டம்பர் பதினைந்து உள்ள நம்ம அரசு ஆசிரியராக மாறுவோம். இது நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் சாத்தியக்கூறுகள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.